ஓம் விக்னேஸ்வராய நமக. எல்லாம் வல்ல எனது குலதெய்வமான அங்காள பரமேஸ்வரி அம்மனே துணை, பாவடராயனே துணை. அன்புள்ள நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது சஞ்சீவி மூலிகை. இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டது எல்லா வல்ல சகல சித்து காரியங்களும் செய்யும், வசிய வேலை செய்யும். உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வரணும், உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் புரியணும், உங்கள் குலதெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரணும் அப்படி என்று நீங்கள் பார்க்கும்போது இந்த சஞ்சீவி மூலிகையை எடுத்து பௌர்ணமியில் காப்பு கட்டி மூன்றாவது நாள் நீங்கள் எடுத்து ஒரு தெய்வத்தை முன்னாடி வச்சு இந்த சஞ்சீவி மூலிகையை நீங்கள் மந்திர உச்சாரணம் பண்ணால் இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டது உங்களுக்கு நல்ல அனுகிரகம் புரியும், உங்கள் குலதெய்வம் வசியமாகும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களை பார்க்க போகிறீங்க, மேலதிகாரியை பார்க்க போகிறீங்க. அந்த மேலதிகாரி உங்களுக்கு நல்லது செய்யணும், உங்களுக்கு அவருடைய காரியங்கள் உங்களுடைய காரியங்கள் அவர் மூலயமா நடக்க வேண்டும் என்று நீங்கள் பார்க்கும்போது இந்த சஞ்சீவி மூலிகையை எடுத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 50 கிராம் அளவிற்கு பச்சை கற்பூரம் வாங்கி எரிய விட்டால் அந்த பச்சை கற்பூரம் எரிந்தவுடன் இந்த சஞ்சீவி மூலிகையும் எரிந்து சாம்பலாக போயிருக்கும். அதில் நீங்கள் பசு நெய், அத்தரு, ஜவ்வாது, புணுகு, கோரசனை இதேமாரி அஷ்டகர்ம பொருளை பயன்படுத்தி இந்த சஞ்சீவி மூலிகையை பசு நெய்யில் குழப்பி கலந்து சிமி டப்பாவில் பயன்படுத்தி கொண்டு வைத்து நீங்கள் மேற்கொண்டு ஒரு நல்ல காரியத்துக்கு போக வேண்டும் என்றாலும் ஒரு அதிகாரி ஒரு வசியம் பண்ண வேண்டும், அனைத்து ஒருத்தவங்கள்ட்ட பணம் கேட்க வர வேண்டும் என்று நீங்கள் பார்க்கும்போது இந்த சஞ்சீவிக மூலிகையாகப்பட்டது உங்களுக்கு அத்தனை விதமான வேலையும் செய்யும். இது எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகத்தால் வரக்கூடியது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் எடுக்கிற இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டது என்னென்ன செய்யுதுன்னு பாருங்க. தெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த சஞ்சீவி மூலிகை கிடைக்கும். இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டது இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டதை நல்லாக கவனித்து பாருங்கள். அது தன்னுடைய நான் பிடித்து கொண்டு இருக்கிறேன், அது எவ்வாறு சுத்துகிறது என்று பாருங்கள். இந்த சஞ்சீவி மூலிகை அற்புதமான ஒரு வசிய மூலிகை. நீங்கள் போகின்ற காரியங்கள், நினைக்கின்ற சிந்தனைகள் அத்தனையும் உங்களுக்கு பயன்படக்கூடிய இந்த சஞ்சீவி மூலிகை. இதில் நீங்கள் எல்லா இடத்திலும் கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கிறது கூடாது. இதில் எப்படி என்று கேட்டால், ஒரு மலைப்பகுதி அல்லது ஆறு ஓடை இதில் இருக்கும். இது எல்லா இடத்துலையும் இருக்குன்னு பார்த்தா கூட சரிதான். இந்த இதில் குருவி, அதாவது சின்ன சின்ன குருவி இதுக்குள்ளதான் கூடு கட்டி இருக்கும். வரப்பு ஓரம், வாய்க்கா ஓரம், அதுல சின்ன சின்னதாக முட்டை பொறித்து இருக்கும். அதுல மட்டும்தான் தெய்வ வசியம் இருக்கும். அதுல மட்டும்தான் நடக்கின்ற காரியங்கள் அத்தனையும் விதமான வசிய பொருளையும் இது உண்டு பண்ணும். இந்த வசிய மூலிகையை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வசிய மூலிகையாகப்பட்டது நீங்க பாருங்க, இதுதான் இந்த வசிய மூலிகை. இந்த வசிய மூலிகை பாருங்க, இதை தன்னுடைய வேலையை அத்தனையும் சிறப்பாக செய்து முடிக்கும். இதனுடைய பவர் என்றால் பார்த்தால் தெய்வம் உடனடியாக ஓடோடி வரும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்கலாம். நீங்கள் காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து கொண்டு குளித்து விட்டு நெற்றியில் சிறிதளவு ஒரு கடுகளவு எடுத்து நெற்றியில் பொட்டு மாதிரி வைத்து கொண்டு சென்றால் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் பலித்தமாகும். நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துக்கு வந்தாலும் சரி, உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படவே படாது, நன்மைகளையே நடக்கும். நல்லாக பாருங்கள். இதுதான் அந்த சஞ்சீவி மூலிகை. இந்த சஞ்சீவி மூலிகைப்பட்டது நான் எடுத்துக்கொண்ட வந்த இடம் ஜவ்வாது மலை. ஏலகிரிக்கு மலைக்கு இந்தாண்ட இருக்கு. ஜவ்வாது மலையில் இருந்து காப்பு கட்டி எடுத்துக்கொண்டு நண்பர்கள் மூலியமாக வந்தேன். எல்லாம் வல்ல அனுகிரகத்தால் இந்த சஞ்சீவி மூலிகையாகப்பட்டது உங்களுக்கு பயன்படட்டும். நல்லாக பாருங்கள். இதுதான் சஞ்சீவி மூலிகை.